தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள தரமான 30 அதிரடி அறிவிப்புகள். ஓசூரில் 400 கோடி செலவில் 5 லட்சம் சதுர அடியில் புதிய டைடல் பூங்கா. மதுரை, கடலூரில் 250 கோடியில் காலணி தொழிற்பூங்கா, 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு. 9 இடங்களில் 3566 கோடியில் புதிய சிட்கோ தொழிற்பேட்டைகள், 17,500 பேருக்கு வேலைவாய்ப்பு. 2000 தற்சார்பு தொழிலாளர்களுக்கு இருசக்கர மின் வாகனம் வாங்க தலா 20,000 மானியம் வழங்கப்படும். அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப கைக்கணினி அல்லது மடிக்கணினி வழங்கப்படும். UPSC முதன்மை தேர்வில் வெற்றி பெற்று நேர்முக தேர்விற்கு தயாராகும் இளைஞர்களுக்கு ரூபாய் 50,000 ஊக்கத்தொகை. கிண்டி வண்ணாரப்பேட்டையில் தலா 50 கோடி செலவில் பன்முக போக்குவரத்து முனையங்கள் அமைக்கப்படும். தாம்பரம் டு கிண்டி 21 கிலோமீட்டர், கலங்கரை விளக்கம் டு உயர்நீதிமன்றம் 6 கிலோமீட்டர் ஆகிய இரு தடங்களில் மெட்ரோ ரயில் சேவை அமைக்க விரிவான திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்படும். சென்னை மழை வெள்ள நீரை சேமிக்க புதிய நீர்த்தேக்கம் அமைக்கப்படும். கோவளம் அருகே உள்ள உபவடி நிலத்தில் 350 கோடியில் 4375 ஏக்கர் பரப்பில் 1.6 TMC கொள்ளளவுடன் அமைக்கப்படுகிறது. பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்தால் பதிவு கட்டணம் 1% குறைவு. 10 லட்சம் வரை மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்களின் பத்திரப்பதிவுகளுக்கும் இது பொருந்தும். அரசு ஊழியர்கள் ஈட்டிய விடுப்பு 15 நாட்கள் வரை சரண் செய்து பணப்பலன் பெறும் நடைமுறை மீண்டும் செயல்பாட்டுக்கு வருகிறது. கொரோனா காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்நடைமுறை அடுத்த ஆண்டு ஏப்ரல் முதல் அமலுக்கு வருகிறது. நகர்ப்புற பகுதிகளில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய 75 கோடியில் புதிய திட்டம். நிலமற்ற ஏழை குடும்பங்களுக்கு விலையின்றி இதுவரை 10 லட்சத்திற்கும் மேலான பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் வரும் ஆண்டில் மேலும் 5 லட்சம் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும். தமிழ்நாடு முழுவதும் 3000 பேருந்துகள் புதிதாக கொள்முதல் செய்யப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும். 1000 ஆண்டுகள் பழமையான கோயில்களுக்கு 125 கோடி செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும். தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பெற்றோரை இழந்து உறவினர்களின் பாதுகாப்பில் வளரும் 50,000 குழந்தைகள் 18 வயது வரையில் இடைநிற்றல் இன்றி பள்ளி படிப்பை தொடர மாதம் 2000 உதவித்தொகை வழங்கப்படும். சேலம், கடலூர், நெல்லையில் கலைஞர் நூலகம் அமைக்கப்படும். போட்டித் தேர்வு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் தலா 1 லட்சம் புத்தகங்கள் மற்றும் மாநாட்டு கூட்டம் வசதிகளுடன் கட்டப்படும். 700 டீசல் பேருந்துகள் 70 கோடி செலவில் இயற்கை எரிவாயு மூலம் இயங்கும் பேருந்துகளாக மறுசீரமைக்கப்படும். 10 லட்சம் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு மொத்தம் 2.5 லட்சம் கோடி வங்கிக் கடன் வழங்கப்படும்.
தமிழ்நாடு முழுவதும் மொத்தமாக 1125 மின் பேருந்துகள் அறிமுகம் செய்யப்படும். சென்னையில் 950, மதுரையில் 100, கோவையில் 75 மின்சார பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வரவுள்ளன. சென்னை பூந்தமல்லி போரூர் இடையே மெட்ரோ ரயில் சேவை இந்த ஆண்டு டிசம்பரில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வரும். சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, தாம்பரம், ஆவடி உள்ளிட்ட 30 மாநகராட்சிகளில் முதல்வர் படைப்பகம் அமைக்கப்படும். 1308 மாணவர்கள் பயன்பெறும் வகையில் 152 கோடி மதிப்பில் 10 புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள். சென்னையில் 100 கோடியில் அறிவியல் மையம். சென்னை, கோவையில் 100 கோடி செலவில் அடிப்படை அறிவியல் மற்றும் கணித ஆராய்ச்சி படிப்புகள் மையம். சென்னை வேளச்சேரி பிரதான சாலை முதல் குருநானக் கல்லூரி வரை 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு 310 கோடி செலவில் புதிய மேம்பாலம் அமைக்கப்படும். தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் பள்ளி கல்வித்துறைக்கு 46,760 கோடி ஒதுக்கீடு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதியவர்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என தமிழ்நாடு பட்ஜெட்டில் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் மேலும் பல செஸ் சாம்பியன்களை உருவாக்கும் வகையில் பள்ளி பாடத்திட்டத்தில் சதுரங்க விளையாட்டை சேர்த்திட உடற்கல்வி பாடத்திட்டத்தில் உரிய மாற்றங்கள் செய்யப்படும். நகர்ப்புற சாலை பணிகளுக்கு 3750 கோடி ஒதுக்கீடு. சென்னை மாநகராட்சியில் 486 கோடி மதிப்பீட்டில் சாலைகள் தரம் உயர்த்தப்படும் என பட்ஜெட்டில் அறிவிப்பு. கோவை சாலைகள் 200 கோடியிலும், மதுரை சாலைகள் 130 கோடியிலும் மேம்படுத்தப்படும். கீழடி, தெலுங்கனூர், வெள்ளலூர், ஆதிச்சனூர், மணிக்கொல்லை, கரிவலம் வந்தநல்லூர், நாகை, பட்டமணி மருதூர் தொல்லியல் அகழாய்வு. ஈரோட்டில் 22 கோடியில் நொய்யல் அருங்காட்சியகம். ராமநாதபுரத்தில் 21 கோடியில் நாவாய் அருங்காட்சியகம். எழும்பூர் அருங்காட்சியகத்தில் 40 கோடியில் ஐம்பொன் மற்றும் செப்பு திருமேனிகள் காட்சி கூடம். மேலும் 47 மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்ப்பு மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 500 இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்புக்கு 1.33 கோடி ஒதுக்கீடு. பழம்பெரும் ஓலைச்சுவடிகள் கையெழுத்து பிரதிகளை டிஜிட்டல் மயமாக்கப்படும். தமிழர்கள் அதிகம் வாழும் பிற இந்திய பெருநகரங்கள் சிங்கப்பூர், கோலாலம்பூர் நகரங்களிலும் தமிழ் புத்தக கண்காட்சி நடத்தப்படும். தமிழின் பெருமையை பரப்பிட பள்ளி மாணவர்கள் பங்கேற்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் 1 கோடி பரிசுத் தொகையுடன் கூடிய உலகத் தமிழ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தப்படும். ராமநாதபுரம் மாவட்ட ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும்.